నారాయణ నీ నామమే గతీక నారాయణ.
தூய நாயும் அன்றியும் சுரும்புலாவுதந்துழாய் மாய நின்னை நாயினேன் வணங்கி வாழ்த்துமீதலாம் நீயும் நின் கொதிப்பினேர் பொறுத்து நல்கு வேலை நீர் பாயலோடு பத்தர் சித்தம் மேய வேலை வண்ணனே. வண்டுகள் மொய்க்கும் குளிர்ந்த துளசி மாலை அணிந்த மாயவனே, பாற்கடலில் படுத்து இருப்பதோடு பக்தர்களின் உள்ளங்களிலும் குடியிருக்கும் கடல் வண்ணா, நாய்க்கு சமமான நான் தூய மனத்துடனோ அழுக்கு படிந்த எண்ணங்களுடனோ உன்னை வணங்கி போற்றி வழிபடுவதை பொறுத்து அருளி கருணை காட்ட வேண்டும். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் தன்னுடைய குறைகளையும் நிறைகளையும் ஏற்றுக்கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று திருமிழிசை ஆழ்வார் வேண்டுகின்றார். இம்மண்ணுலகில் தோன்றியுள்ள எல்லா மனிதர்களும் நல்வினை தீவினைகள் கலந்த காரணத்தினால்தான் பிறந்திருக்கின்றார்கள். தேவர்களும் கந்தர்வர்களும் கூட வினை பயனால் மண்ணுலகில் பிறந்திருப்பதை புராண இதிகாசங்கள் வாயிலாக அறிகின்றோம். ஆனால் ஒரே ஒரு வேறுபாடு உள்ளது. நல்வினைகள் அதிகமாகவும் தீவினைகள் குறைவாகவும் உள்ளவர்கள் ஒரு வகையாக இருக்கின்றார்கள். தீவினைகள் அதிகமாகவும் நல்வினைகள் குறைவாகவும் இருப்பவர்கள் வேறு ஒரு வகையாக இருக்கின்றார்கள். இரு வினைகளில் சமமான இருப்பவர்கள் மற்றொரு வகையாக இருக்கின்றார்கள். பலர் அதிகமான கஷ்டங்களை அனுபவிப்பதற்கும் வேறு சிலர் சிறு கஷ்டங்களுடன் நிறுத்திக் கொள்வதற்கும் வேறு பலர் கஷ்டங்கள் பாதி இன்பங்கள் பாதி என்று வாழ்வதற்கும் இதுவே காரணமாகும். திருமழிசை ஆழ்வார் நல்வினைகள் அதிகம் செய்தவர் என்பதால்தான் ஆழ்வாராக, எம்பெருமானின் அடியவராக, நமக்கு கருணை புரிபவராக திகழ்கின்றார். தூய மனதுடனோ அழுக்கு படிந்த எண்ணங்களுடனோ உன்னை நான் வணங்கினாலும் என் குற்றத்தை பொறுத்து கருணை காட்ட வேண்டும் என்று பகவானை அவர் வேண்டுகின்றார். தன்மேல் பழியை போட்டுக்கொண்டு தீவினை அதிகம் செய்தவர்களுக்காக பரிந்து இப்படி ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிக தீவினை செய்தவர்கள் தங்கள் பாவத்தை தீர்த்து கொள்வதற்கு அற்புதமான வழியினை ஆழ்வார் காட்டியிருக்கின்றார்.
வைது நின்னை வல்லவா பழித்தவர்க்கும் மாறில் போர் செய்து நின்ன செற்ற தீயில் வெந்தவர்க்கும் வந்துணை எய்தலாகும் என்பராதலால் எம்மாயனாயினேன் செய்த குற்றம் நற்றமாகவே கொள் ஞாலநாதனே. சர்வலோகநாதனே, உன்னை முடிந்தவரை இகழ்ந்து பேசி தூற்றிய சிசுபாலன் போன்றவர்களும் உன்னோடு போர் செய்து உன் கோபத்தில் அழிந்தவர்களும் உன்னை வந்து அடையக்கூடும் என்று ரிஷிகள் சொல்லுகின்றார்கள். ஆதலால் மாயனே, இந்த நீசன் செய்த குற்றங்களை குணமாகவே கொள்ள வேண்டும் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானின் பெருமைகளை மிக அழகாக ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். பாண்டவர்கள் ராஜசூய யாகம் நடத்திய பொழுது அனைத்து அரசர்களும் அங்கு கூடியிருந்தனர். துரியோதனன், பீஷ்மர், துரோணர், கர்ணன் போன்றோர்களும் அங்கு வந்திருந்தார்கள். அப்பொழுது யாகம் தொடங்குவதற்கு முன்பு தகுதியுடைய ஒருவருக்கு முதல் மரியாதை செய்ய வேண்டும், அந்த ஒருவரை தேர்வு செய் என்று பீஷ்மர் கூறினார். அதை கேட்ட தர்மபுத்திரன், தகுதியுடையவரை தாங்களே சொல்லுங்கள் என்றான். இந்த சபை ஸ்ரீகிருஷ்ணரால் தான் ஜொலிக்கின்றது, அவருக்கே முதல் மரியாதையை செய் என்று பீஷ்மர் கூற பாண்டவர்கள் கிருஷ்ணருக்கு முதல் மரியாதை செய்ய தொடங்கினார்கள். எல்லா அரசர்களும் அதை ஆமோதித்து மௌனமாக இருந்தார்கள். ஆனால் சேதி நாட்டு மன்னனான சிசுபாலன் எழுந்து பலவாறாக பகவானை ஏசினான். இங்கு எத்தனையோ புகழ்மிக்க அரசர்கள் இருக்க ஒரு இடையனுக்கு எப்படி நீ முதல் மரியாதை செய்யலாம்? இவனுடைய தந்தை உயிருடன் இருக்க மகனுக்கு முதல் மரியாதை செய்யலாமா? புத்தி குறைவால் பாண்டவர்கள் முதல் மரியாதையை கொடுத்தாலும் அதை இவன் எப்படி ஏற்கலாம் என்றெல்லாம் ஏசி கலகம் செய்தான். அவனை தன் சக்கரத்தை ஏவி எம்பெருமான் அழித்தார். இவ்வாறு இகழ்ந்து பேசிய சிசுபாலன் போன்றவர்களும் உன்னை அடைய முடியும் என்று ரிஷிகள் சொல்லுகின்றார்கள். அப்படி இருக்க இந்த நீசன் செய்த குற்றங்களையும் குணமாக கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று ஆழ்வார் வேண்டுகின்றார். திருமிழிசை ஆழ்வாரின் பேரன்பால் நாம் உற்சாகம் கொள்கின்றோம். இகழ்ந்தவனே உன்னை அடைய முடியும் என்றால் உன்னை போற்றக்கூடிய நாங்கள் குற்றங்களே செய்திருந்தாலும் நீ பொறுப்பாய் என்பது உறுதியாகின்றது என்ற பொருளில் மண்ணுலகில் வாழ்கின்றவர்களுக்கு புதிய உற்சாகத்தை இப்பாசுரத்தின் மூலம் அருளியிருக்கின்றார் ஆழ்வார். வாள்களாகி நாள்கள் செல்ல நோய்மை குன்றி மூப்பு எய்தி மாளும் நாளது ஆதலால் வணங்கி வாழ்த்து என் நெஞ்சமே ஆளதாகும் நன்மை என்று நன்குணர்ந்து அது அன்றியும் மீள்விலாத போகம் நல்க வேண்டும் மாலபாதமே.
ஆயுளை அறுக்கும் ரம்பம் போல் ஒவ்வொரு நாளும் கழிகின்றது. நோய்வாய்ப்பட்டு வலிமை இழந்து கிழத்தன்மை எய்தி மரண காலமும் நெருங்குகின்றது. ஆகவே நெஞ்சமே, எம்பெருமானின் திருவடிகளில் நமஸ்கரித்து போற்றுவாயாக. இதுவே பிறவி எடுத்ததன் பயன் என்று புத்தியை உறுதியாக்கு. அத்தோடு பூமிக்கு மறுபடி திரும்பி வராதபடி இந்த கைங்கரிய போகத்தை அருள வேண்டும் என்று திருமாலிடம் பிரார்த்தனை செய் என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. மனம் முழுவதும் எம்பெருமானின் திருவடிகளில் லயிக்க வேண்டும் என்று இப்பாமாலையின் மூலம் தன் விருப்பத்தை வெளியிடுகின்றார் திருமழிசை ஆழ்வார். ஒவ்வொரு மனிதருக்கும் ஆயுள் நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதால் ஒவ்வொரு நாளும் ரம்பம் போல் ஆயுளை அரித்து கொண்டிருக்கின்றது. நோய்வாய்ப்பட்டு வலிமை இழந்து மரணம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. இந்த சூழலில் வீணாக காலத்தை கழிக்காமல் திருமாலின் திருவடிகளை போற்றும் புத்தியை பெற வேண்டும். அந்த புத்தியை உறுதியாக்கி மறுபடியும் பூமிக்கு திரும்ப கூடாது என்ற வைராக்கியத்தோடு செயல்பட வேண்டும் என்று ஆழ்வார் இப்பாசுரத்தின் மூலம் அறிவுறுத்துகின்றார். இம்மண்ணுலகில் செய்யும் எல்லா பணிகளையும் விட மேலானது பகவானுக்கு செய்யும் கைங்கரியமே ஆகும். இந்த வாய்ப்பு பூர்வ புண்ணியத்தின் காரணமாகவே கிட்டுகின்றது. இந்த அரிய வாய்ப்பை ஒருவரும் நழுவவிடக் கூடாது என்பதற்காகவே ஆழ்வார் கருணை உள்ளத்தோடு இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். சலம் கலந்த செஞ்சடை கருத்த கண்டன் வெண்தலை புலம் கலங்க உண்ட பாதகத்தன் வன் துயர்கெட அலங்கல் மார்பில் வாசநீர் கொடுத்தவன் அடுத்த சீர் நலங்கொள் மாலை நன்னும் வண்ணம் என்னு வாழி நெஞ்சமே. கங்கை நீருடன் கூடிய சிவந்த ஜடாமுடியை கொண்ட நஞ்சினை கழுத்திலே நிறுத்தியதால் கருத்த கழுத்தை உடையவன் சிவபெருமான். இந்திரியங்கள் கலங்குமாறு பிரம்மன் தலையை கொய்தவன் அவன். அந்த பிரம்ம கபாலத்தில் பிச்சையேற்றான். அந்த சிவபெருமானின் துயர் நீங்கும்படி திருமால் தன் அழகிய மார்பில் உள்ள துளசி மாலையில் படிந்திருந்த பரிமள நீரை வழங்கி அருளினான். இப்படி எவருக்கும் நன்மை செய்யும் எம்பெருமானை பிறவி கடைத்தேற தியானிப்பாயே ஆனால் மனமே உன்னை வாழ்த்துவேன். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது.
இப்பாமாலையிலும் எம்பெருமானின் பெருமைகளை எடுத்துச் சொல்லி பிறவி கடை தேர வழி சொல்கின்றார் ஆழ்வார். சிவபெருமானின் துன்பத்தையும் எம்பெருமான் போக்கினான் என்று கூறும் ஆழ்வார் எல்லோருக்கும் நன்மை செய்யும் தூயவன் அவன் என்பதையும் எல்லா பாசுரத்திலும் கூறியுள்ளார். அப்படிப்பட்ட பெருமை கொண்ட ஸ்ரீமன் நாராயணனை மனமே நீ தியானம் செய்வாயே ஆனால் உன்னை வாழ்த்துவேன் என்று கூறுகின்றார். இந்த மனம் என்பது குரங்கு போல் தாவிக்கொண்டிருக்கும் தன்மை வாய்ந்தது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இந்த மனத்தை ஒருமுகப்படுத்திவிட்டால் எல்லா துன்பங்களும் தீமைகளும் அகன்றுவிடும். மகா தவசிகளான சனகாதி முனிவர்களே மனத்தை அடக்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டார்கள் என்பதை புராணங்கள் தெரிவிக்கின்றன. மனம்தான் செயல் வடிவம் பெறுகின்றது. இந்த மனத்தை கொண்டு நல்ல காரியங்களும் செய்யலாம், தீமைகளும் செய்யலாம். மனத்தை அடக்க பழகிக்கொண்டால் பகவானையே நினைக்கும்படி செய்ய முடியும். பயிற்சியால் ஆகாத காரியம் இவ்வுலகில் எதுவும் இல்லை. பகவானை தியானிக்க தியானிக்க எல்லா ரகசிய கதவுகளும் திறந்துவிடும். நம் மனத்திற்கு கூறுவது போல் கூறி உலக மாந்தர்களின் மனங்கள் முழுவதும் ஸ்ரீமன் நாராயணனை தியானிக்க வேண்டும் என்ற கருத்தில் ஆழ்வார் இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார். ஈனமாய எட்டும் நீக்கி ஏதமின்றி மீது போய் வானமாள வல்லையேல் வணங்கி வாழ்த்து என் நெஞ்சமே. ஞானமாகி ஞாயிறாகி ஞாலமுற்றும் ஓரையிற்று ஏனமாய் இடந்த மூர்த்தி எந்தை பாதம் எண்ணியே. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய குணங்களிலும் குற்றங்களை காணும் துவேஷம், அஞ்ஞானம் ஆகிய எட்டு இழிவான துர்க்குணங்களையும் நீக்கி தன்னை பற்றியும் மற்றவர்களை பற்றியுமான துக்கங்களையும் சுகங்களையும் சமமாக நினைத்து எம்பெருமானை எக்காலமும் வழிபட வேண்டும். அப்படி பரமபதம் செல்ல நினைத்தால் ஞானமே வடிவாகி சூரியனைப் போல் பிரகாசமாய் பூமியை ஒரே நேர்கோட்டில் நின்று விடுத்த வராக மூர்த்தியாயிருக்கும் திருமாலின் திருவடிகளை மனமே நீ தியானித்து போற்றுவாயாக. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் பகவானை தியானம் செய்யும் மனத்திற்கு வேண்டுதல் செய்கின்றார் ஆழ்வார். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் போன்ற குற்றங்களை நீக்கி சுகதுக்கங்களை சமமாக பாவித்து பகவானை எக்காலமும் வழிபட வேண்டும் என்று ஆழ்வார் கூறுகின்றார்.
பத்மலோசனன் என்ற பெயருடைய ஒரு மனிதன் இருந்தான். அவன் வேலை செய்யாமலேயே சோம்பேறியாக சுற்றி கொண்டிருந்தான். அந்த ஊரில் ஒரு பாழடைந்த கோவில் இருந்தது. திடீரென்று அத்திருக்கோயிலிருந்து மணியடிக்கும் சத்தம் கேட்டது. ஊரில் இருந்தவர்கள் அந்த ஓசையை கேட்டதும் அந்த கோயிலை யாரோ சுத்தப்படுத்தி தீபாராதனை காட்டி மணியும் அடிக்கிறார்கள் என்று நினைத்து ஓடி வந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஏமாற்றம்தான் காத்திருந்தது. வேலை வெட்டி இல்லாத அந்த பத்மலோசனன் வெறுமனே மணியை மட்டும் அடித்துக் கொண்டிருந்தான். கோயிலில் இருந்த குப்பைகள் அகற்றப்படவில்லை, விக்கிரகங்கள் அபிஷேகம் செய்யவில்லை, தீபங்கள் எதுவும் அங்கே ஏற்றப்படவில்லை, வேத மந்திரங்கள் ஒலிக்கப்படவில்லை. வெறுமனே மணியை அடித்து தங்கள் நேரத்தை அவன் வீணாக்கி விட்டான் என்று பேசியபடி ஜனங்கள் கலைந்து போனார்கள். அதேபோல் நம் மனத்தில் பல அழுக்குகளை வைத்துக்கொண்டு தியானம் செய்தால் பலன் கிட்டாது. முதலில் மேலே குறிப்பிட்ட குற்றங்களை நீக்கிவிட்டு தியானம் செய்ய வேண்டும் என்று மனத்திற்கு வேண்டுதல் செய்கின்றார் ஆழ்வார். தனக்கு கூறுவதாக நாம் கருதக்கூடாது. நம் ஒவ்வொருவருக்கும் கூறப்பட்ட அற்புதமான அறிவுரையாக இதை நாம் ஏற்க வேண்டும்.